உலகிலேயே மிகவும் அன்பான நீதிபதி, கனிவான நீதிபதி என்று பெயரெடுத்த அமெரிக்காவை சேர்ந்த பிராங்க் காப்ரியோ அவர்கள் கடந்த சில மாதங்களாக கணைய புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். நேற்று அவர் உயிரிழந்தார். அன்னாருக்கு வயது 88. அவருடைய வழக்குகள் அனைத்துமே மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அவருடைய வழக்குகள் எவ்வளவோ சமூக வலைத்தளங்களில் பதியப்பட்டிருக்கின்றன, நீங்களும் பார்த்திருக்கலாம். அவர் விசாரித்த வழக்குகளில் மிகவும் மிக முக்கியமான ஒன்றை பற்றி நாம் பார்க்கலாம். ஒரு பெண்மணி ஒருவர் ஒரு சிறு தவறு செய்து விட்டார் என்கிற ஒரு காரணத்திற்காக அவருடைய வழக்கு நீதிமன்றத்திற்கு வருகிறது. அந்த வழக்கை பிராங்க் காப்ரியோ அவர்கள் விசாரிக்கிறார். அந்த பெண் செய்த தவறுக்கு, அந்த பெண்மணி செய்த தவறுக்கு தண்டனை கொடுக்கலாம் என்று முடிவு செய்து ஒரு குறிப்பிட்ட தொகையை அபராதமாக செலுத்த சொல்கிறார் பிராங்க் காப்ரியோ அவர்கள். ஆனால் அந்த பெண்மணியால் அந்த அபராத தொகையை செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை. காரணம், அந்த பெண்ணுக்கு அப்போது கணவர் கிடையாது, 2 குழந்தைகள் வேறு. ஏதாவது வேலை செய்கிறாரா என்று பார்த்தால் எந்த விதமான ஒரு வேலையும் கிடையாது. வேலை இருந்தால்தான் சம்பாதிக்க முடியும், அபராதத்தை செலுத்த முடியும். அந்த பெண்மணிக்கு எந்த விதமான ஒரு வேலையும் கிடையாது. நீதிபதி அவர்கள், பிராங்க் காப்ரியோ அவர்கள் என்ன செய்கிறார்? இவரே அந்த அபராத தொகையை செலுத்துகிறார். எப்படி செலுத்துகிறார்? இவருடைய பெயரில் செலுத்தவில்லை, அவருடைய நண்பர் ஒருவர் அந்த பெண்மணிக்கு உதவி செய்வதை போன்று அவருடைய நண்பரின் பெயரில் அந்த அபராத தொகையை இவரே செலுத்தி விடுகிறார். பாருங்கள், சட்ட ஒழுங்கையும் மீறக்கூடாது, சட்டத்தையும் மீறக்கூடாது, சட்டத்தையும் காப்பாற்ற வேண்டும், அந்த பெண்மணிக்கு உதவியும் செய்தாக வேண்டும். இப்படிப்பட்ட இந்த நிகழ்ச்சி அந்த பெண்ணையும் நெகிழ செய்தது, அங்கிருந்த மக்கள் அனைவரையும் நெகிழ்ச்சிக்குள்ளாக்கியது. பாருங்கள், இப்படிப்பட்ட நீதிபதிகளை பார்க்க முடியுமா? இப்படிப்பட்ட நீதிபதிகள் இருந்திருக்கிறார்கள். அவரை பற்றிய கருத்து என்ன என்பதை பற்றி, உங்களுடைய கருத்து என்ன என்பதை பற்றி நம்முடைய சேனலில் பதிவிடுமாறு அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.